அர்ஜுனன் மகன் அபிமன்யுவின் வீட்டிற்கு ஒரு முனிவர் வந்தார். அப்போது அபிமன்யு வீட்டில் இல்லை. அவனது மனைவி உத்திரையை சந்தித்து ஆசி வழங்கிய முனிவர் ஒரு வித்தியாசமான கண்ணாடியை பரிசாக அளித்தார். அந்த கண்ணாடியில் பார்ப்பவர் முகம் தெரியாது. யார் நமக்கு பிரியமானவரோ அவரது முகம் மட்டுமே தெரியும். உத்திரை கண்ணாடியை உற்று பார்த்தாள். அவளது இதயத்தில் வீற்றிருக்கும் அவளது கணவன் அபிமன்யு தெரிந்தான். சற்று நேரத்தில் வீட்டிற்கு வந்த அபிமன்யு அந்த கண்ணாடியை பற்றி விபரமறிந்து வியந்தான். அதை அவன் பார்த்தபோது அவனது மனைவி உத்திரை தெரிந்தாள். அதே நேரத்தில் அபிமன்யுவின் தாய்மாமன் கிருஷ்ணர் அங்கு வந்தார். கண்ணாடியை பார்த்து கணவனும் மனைவியும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறீர்களே, என்ன விஷயம் என்று கேட்டார் கிருஷ்ணர். மாமா, இந்த கண்ணாடியை பாருங்கள். இதில் நீங்கள் தெரிய மாட்டீர்கள். உங்களுக்கு பிரியமானவர் மட்டுமே தெரிவர். உங்கள் மனதை கவர்ந்தது எனது அத்தை ருக்மணியா அல்லது பாமாவா அல்லது மற்ற அத்தைகளா என்று பார்க்கிறேன் என வேடிக்கையாக சொன்னான் அபிமன்யு. கிருஷ்ணரும் அந்த கண்ணாடியின் முன் வந்து கண்ணாடியை பார்த்தார். ஆனால் அதில் சகுனியின் முகம் மட்டுமே தெரிந்தது. இதென்ன விந்தை என அபிமன்யு கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், அபிமன்யு, என்னை வணங்குபவர்கள் கூட காரியம் ஆக வேண்டுமென்றால் தான் என்னை நினைப்பார்கள். ஆனால் சகுனி தூக்கத்தில் கூட என்னை கொன்றே தீர வேண்டும் என துடிக்கிறான். எப்போதும் அவனுக்கு என் நினைவுதான். அதனால் தான் எனக்கும் அவன் நினைவு என்றார். சகுனி என்னை வணங்கவில்லை என்றாலும் அவனும் என் பக்தன்தான் என்றார் கிருஷ்ணர்.